இந்த குழந்தைய பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக டான்ஸ் ஆடுறாங்கன்னு. அதுவும் அவங்க அப்பா மேலே ஏறி உட்காந்துட்டு அப்படி வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எப்போதுமே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஜீவன்கள் நம்மளோட அம்மா அப்பா தான் முதல் இடத்துல எப்போதுமே இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம சந்தோஷப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க அந்த ஜீவன்கள் தான். அதே மாதிரி தான் இங்கே ஒரு கான்சர்ட், மியூசிக் கான்சர்ட் நடக்குதுங்க. அங்கே அவங்க அப்பா வந்து அவங்களோட குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த குழந்தை குட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால பார்க்க முடியாது ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா தன்னோட தோள் மேலே தூக்கி வச்சுட்டு என்னம்மா வைப் பண்ணுறாருன்னு பாருங்களேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த வீடியோ. அவங்க அப்பாவுக்கு வந்து தன்னோட மகள் என்ஜாய் பண்ணுதா அது போதும்பா அப்படின்ற சந்தோஷத்துல அவரும் இருக்காருங்க. அண்ட் அந்த குழந்தையும் அவங்க அப்பா தோள் மேலே ஏறி உட்காந்துட்டு அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அங்கே இருக்க ஆடியன்ஸ்லாம் வந்து அந்த மியூசிக் கான்சர்ட்டை பார்க்கறத விட அந்த குழந்தைய சுற்றி எல்லாரும் என்கரேஜ் பண்ணி சியர் பண்ணி அந்த பாப்பாவை வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பாப்பாவும் அந்த அழகாக க்யூட்டாக அவங்க வந்து அந்த சாங் எல்லாம் பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அப்பாக்கள் ஹீரோக்கள் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்காங்கன்னு தான் சொல்ல தோணுது இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கும்போது. இப்போ இருக்கிற two K kids, Gen Z kids எல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக எடை போற்றவே முடியாதுங்க. அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்லாம் வேற லெவலில் இருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வயசுல இவங்களுக்குள்ள இவ்வளோ திறமையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு குழந்தைய பாருங்களேன், எவ்வளோ அழகாக வயலின் வாசிக்கிறாங்கன்னு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளவு பவ்யமாக இருக்குது அவங்களோட முகம். அதெல்லாம் விட அவங்களோட எக்ஸ்பிரஷன் பாருங்களேன், அவ்வளோ தனித்துவமாக அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை மண்ணில் இந்த காதல் இன்றி பாடல் இருக்கு இல்லையா, அதை வந்து வயலின்ல வாசிக்கிறாங்க. அந்த பாடல் எஸ்பிபி அவர்களோடது எவ்வளோ பேருக்கு பிடிக்கும், அத்தனை பேருக்குமே பிடிக்கும். மூச்சு விடாமல் பாடுவார் அந்த படத்தில். ஆக்சுவலி ரீ ரெக்கார்டிங் அப்படி கிடையாது அப்படின்னாலுமே அந்த பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்போம், மூச்சு விடாமல் பாடணும் அப்படின்னு. ஆனால் மூச்சு விடாமல் வயலின்ல கூட இந்த பாட்டை இப்படி பாட முடியுமா இவ்வளோ அழகா அப்படிங்கிறது இந்த குழந்தை வயலின் வாசிக்கும் போது தெரியுதுங்க. அவ்வளோ அழகாக வாசிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எஸ், நிச்சயமாக இந்த குழந்தைக்கு நம்மளோட பாராட்டுக்களை தெரிவிச்சே ஆகணும். இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் உண்மையாகவே வேற லெவல் தான்ப்பான்னு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.